ஜனவரி 7, 1914. மக்களின் மூடிய கண்களை திறந்து அவர்களின் இருண்ட அறிவை விலக்கி அவர்களின் வீண் கவலைகளையும் பயனற்ற துன்பங்களையும் களைந்து அனைவருக்கும் ஒளியையும் சாந்தியையும் அருள்வாய் எம்மனே. எப்போதும் தங்களை பற்றியே நினைத்து கொண்டிருப்பதிலிருந்து மக்களை விடுவித்து எவ்வித லாப நஷ்டத்தையும் கருதாது நின் திருப்பணியில் ஈடுபடும் இன்பத்தை அவர்களுக்கு தாராயோ. கலப்பிலா தூய்மையிலும் சாந்தியிலும் எங்குமாய் நீ வெளிப்பட்டு விளங்கும் வரை அனைத்திலும் எங்கும் நின் எழில் மலர்ந்து எல்லார் உள்ளத்தும் நின் பக்தி உதயமாகி இம்மாநிலத்தில் முடிவிலாது வளரும் நின் தர்மம் பெருகிக் கொண்டிருக்கட்டும். துயரமெல்லாம் துடைக்கப்படட்டும். துன்பங்களெல்லாம் நிவர்த்தியாகட்டும். வேதனைகளெல்லாம் மறையட்டும். மக்கள் உள்ளங்களில் அமைதியான நிம்மதி குடிபுகட்டும். மக்கள் மனம் நிலைத்த நிச்சிதம் பெற்று வலுவடையட்டும். அனைவரும் நின்னை நோக்கி ஆழ்ந்து தியானித்து அதிலிருந்து வெற்றிக்கெல்லாம் மூலப்பொருளாம் சக்தியை பெறட்டும். நீ ஒவ்வொருவரிடத்தும் உயிரளிக்கும் ஊற்றாய் ஊடுருவிப்பாயாயோ.